Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகுது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய மாற்றங்கள் இந்த 12 ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. Amman Arul TV ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த Amman Arul TV யை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த 12 ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க, மேசராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக மேசராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தைரியத்தை விட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இதுலயுமே தைரியத்தை விடாம நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மேசராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்திலையும் பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசிக்காரங்க தான். ஏன்னா இங்க சூரியன் உச்சம். யார் உச்சம்? சூரிய பகவான் உச்சமா இருக்கிறார். இப்போ சூரிய பகவான் உச்சமாகவும் பாருங்க, எதுலையுமே தன்மானத்தோட தைரிய குணத்தோட எல்லாமே இருப்பாங்க இந்த மேசராசிக்காரங்க.
இதுலயுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. எல்லா விஷயத்துலையும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை மட்டும்தான். அந்த விவேகமான குணம் யார்கிட்ட இருக்கும்னா மேசராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேஷராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், உங்களுடைய லக்னம், நீங்க மேச ராசியா இருக்குன்னா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னத்துல பிறக்க முடியாது. எல்லாருமே ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. இந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்துல இருக்காருன்னு பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார் பாருங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம் பாருங்க. ஒரு ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க கன்னி ராசியில. 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. 12ஆம் பாவத்துல ராகு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் மட்டும் பெயர்ச்சியாகி ஆறாம் பாவத்துக்கு வருவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சுக்கிர பகவான்னா உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியா இருந்தா சுக்கிர பகவானை சொல்லணும். இப்போ சுக்கிர பெயர்ச்சி பத்தி பேசுறோம்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. உங்களுடைய வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், உங்களுடைய பேச்சு தன்மையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இது மேஷ லக்னத்துக்கும் இந்த பலன் பொருந்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி, கூட்டு தொழில், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானாக வருவார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு நீசமாகிறாரு பாருங்க. ஆறாம் பாவத்துல கோச்சாரத்துல போய் ஆறாம் பாகத்துல நீசமாகிறார். கேதுவோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் நீசமாகிறார். அப்ப நீசமாகும் போது அங்க நீசமான பலன் நடக்கும்னா ஒரு சில பேருக்கு சுக்கிர பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். நல்லவா லக்னத்துக்கு அவர் நல்லவரா இருந்துட்டா அங்க நல்ல பலன் நடக்கும். லக்னத்துக்கு சரியில்லாதெல்லாம் இங்க சரியில்லாத ஒரு பலவீனத்தை காட்டுவார். ஆறாம் இடத்துல போயிட்டா என்ன சொல்லுவாரு? நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொண்டு வந்து காட்டுவார். யாருக்கு? குடும்பத்துல, மனைவிக்கு, நண்பர்களுக்கு, பல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு, அது மேஷ லக்னமா இருந்தாலும் சரி மேஷ ராசியா இருந்தாலும் சரி, சுக்கிரபகவான் சரியில்லாத நபர்களுக்கு மட்டும் சொல்றேன், இது மாதிரி கொடுப்பாரு. இருந்தாலும் இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா இந்த சுக்கிரன் நீசமே கிடையாது. என்னை பொறுத்தவரை நீசம் நான் சொல்ல மாட்டேன்.
எந்த கிரகம் நீசமாகி இருந்தாலும் சரி, வக்ரமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கிரகத்துக்கு மட்டும் ஒருத்தர் மட்டும் பார்த்துட்டாருன்னா அது நீசமே ஆகாது. அந்த கிரகம் பலமா வேலை செய்யும்பாங்க. அது யாருன்னா குரு பகவான் மட்டும்தான். ஒருவருடைய ஜாதகத்துல எல்லா கிரகமும் கெட்டு போச்சுங்க, எதுவுமே சரியில்லை. ஆனா குரு மட்டும் நல்லா இருந்து அழகா பார்த்துட்டாருன்னா எல்லாமே கிடைச்சிரும் அவருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு ஒரு பழமொழியை வச்சாங்க. குரு இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் சொல்லும், கோடி நன்மை வரும், அதையும் பார்க்கணும். என்னை பொறுத்தவரை மேசராசி குரு எங்கே இருக்கிறாருன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கார். கேந்திர யோகத்துல, குடும்பஸ்தானத்துல, வருமானத்துல இருக்கிறார். கோடியில உட்காந்துருக்காரா? அவர் எங்கே பாக்குறாரு? அஞ்சாம் பார்வையா அந்த சுக்கிர பகவானை பாக்குறாரு. அங்கே நீசமான பலனே கிடையாது. ரெண்டாம் இடம் பலவீனமாயிருச்சு, குடும்பம் கெட்டு போச்சு, மனைவி கெட்டு போச்சு அப்படிங்கிற வார்த்தைக்கே சொல்லக்கூடாது ரிஷபராசி மேசராசிக்காரன்னா. இது எல்லாமே பயங்கரமா இருக்கும், எல்லாமே பயங்கரமா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நான் ஒரு பலவீனத்தை சொல்லுவேன். ஏன்னா அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தா ஆறாம் இடத்தை விரயம் பண்ணார். வேலையே கிடைக்காம அலைஞ்சவங்க பல பேர். தாய்மாம உறவுல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, மனைவியுடைய உடம்புல பிரச்சனை, கணவருடைய உடம்புல பிரச்சனை, உஷ்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வேலை சரியா அமையல, தொழில் சரியா அமையல, படிப்பு கல்வி சரியா இல்லை, வேலைக்கு நம்ம ட்ரை பண்றோம், இடம் மாறிக்கிட்டே இருக்கோம், சரியாக அமையல சொல்லி நிறைய பேர் ஒரு வருத்தத்தில் இருக்கீங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, திருமணத்துல திடீர்னு பேசி முடிச்சு போகும்போது திருமணம் கிட்ட போகும்போது நிக்கிறது, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துருப்பாங்க மேசராசிக்காரங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, ரொம்ப ஒரு தடைகளை சந்திச்சிட்டாங்க. என்னை பொறுத்தவரை இனிமேல் தடைகளை சந்திக்க மாட்டாங்க. எல்லாமே இனிமேல் ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது. இதை கரெக்டா பயன்படுத்தி போனா மேசராசிக்காரங்க ஜெயிச்சிருவாங்க. எல்லாமே ஜெயமா மாறும். என்னை பொறுத்தவரை எல்லாமே வெற்றியா மாறும். வெற்றியை பறிக்கக்கூடிய நேரம் மேசராசி. யாருங்க கர்மவினை இல்லாத மனிதனே கிடையாது, எல்லாத்துக்குமே கர்மவினை இருக்கும். இனிமே எதிர்த்து நின்னு நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இந்த சுக்கிர பயிற்சியை கரெக்டா பயன்படுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் 2க்கும் 7 கூடிய வரை வர்றதுனால என்னை பொறுத்தவரை வருமானங்கள் இனிமையாச்சும் கொஞ்சமாச்சும் சேமிப்பீங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் மேசராசிக்கு. பணம் சம்மந்த விஷயம் எங்க போய் கடன் கேளுங்களேன், இப்ப கிடைக்கும் கடன். ஏன் கடன் கிடைக்கும்? உங்க ராசிக்கு பாருங்க, ஆறாம் இடத்தை தான் அவர் அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப லோன் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்க அவங்களாம் லோன் கிடைக்கும். நகையை வச்சு பணம் வரலாம்.
வட்டி தொழில் நல்லா இருக்கும், கடன் உடனே கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. பொருளாதார வளர்ச்சி, நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கக்கூடிய நேரம் எப்போனா இப்பதான் வாங்குவாங்க. நான் ரெண்டாம் வீட்டு அதிபதியை பாக்குறாரு, அப்ப வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? கண்டிப்பா வாங்குவீங்க. ரெண்டாம் வீட்டு இடத்தை பார்த்துட்டா ஒண்ணு இடம் வாங்கணும், அங்கே யார் குரு உட்காந்துருக்கா அப்ப நகை வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ணணும்ல. அப்ப அந்த விஷயத்தை இப்ப பண்ணக்கூடிய நேரம் எதுனா இந்த நேரம் தான். லோன் சார்ந்த விஷயம் எல்லாமே கிடைக்கும். தொழிலுக்கு இப்ப உகந்த நேரம். என்னை பொறுத்த தொழிலுக்கு சூப்பரான நேரம் இப்ப. ஏன்னா தொழில் ரெண்டாம் இடத்துல இருந்து குரு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்த்துடுறாரு. உங்க ராசி அதிபதியை, அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பார்த்து தொழில் ஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையை பார்க்கறாங்க. தொழில் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் மேசராசியை பொறுத்தவரையும் இந்த நேரம் நல்ல நேரம். இந்த சுக்கிர பயிற்சியை பொறுத்தவரையும் நல்ல நேரம் தான் நான் சொல்லுவேன். இங்க கெட்ட நேரத்துக்கு நான் சொல்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. உங்க ஜாதக தசாபதி ஒரு சில பேருக்கு சரியில்லைன்னா கண்டிப்பா கெட்ட பலனை பாக்குறாப்புல இருக்கும், நான் சொன்ன மாதிரி தான். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வேற வேலை மாறணும், இல்லை வேற கண்ட்ரி மாறணும், வேற வேற உத்தியோகத்துல மாத்தணும்னா கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் வருது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தடைகள் கிடையாது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சகோதர சகோதரி உறவு, டாக்குமெண்ட் பிரச்சனை நிறைய பேருக்கு பாருங்க. இந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கும் பாருங்களேன். மேசராசிக்காரங்களாம் வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு தானே இருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருவது நிமித்தம் மேசராசி நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு பேசுவாங்க. திருமணத்தில் தடை வராது. இப்ப இந்த திருமணத்தை இப்ப பேசுங்க. குரு பாக்குறனால நீங்க பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்க்கலாம். ரெண்டாவது தாரமா இருந்தாலும் சரி, முதல் தாரமா இருந்தாலும் சரி, காதல் திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். இதுக்காண்டி சுக்கிரன் நீசமாயிட்டாரு திருமணம் நடக்காதுன்னு சொல்லக்கூடாது. குருவுடைய பார்வை இருக்கு. அதனால அவர் குடும்பஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால திருமணத்தை யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது. தந்தை சொத்துக்கள், தாயுடைய சொத்துக்கள் நல்லா அனுகூலமா இருக்கு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, இடத்தை மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த நேரத்துல. இது எல்லாமே சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, இப்ப அரசாங்க எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு 100க்கு 100% கண்டிப்பா கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து சனி பகவானை பாக்குறாரு, அது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம சூரிய நட்சத்திரம் சுக்கிர பகவான் போறார். அதனால உங்களுக்கு அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. லாப வருமானம் சூப்பரா இருக்குது. லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சூப்பரா அமைச்சு கொடுக்குற லாட்ரி யோகங்கள். இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்லா அனுகூலம் வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு உள்ளவங்களாம் லாட்ரி யோகத்தை கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. 5ல சூரிய புதன் பயங்கரமான யோகம் இருக்கும். புத ஆதித்ய யோகத்துல இருக்கீங்க. உங்க ஜாதகம் நல்ல டைம் இருந்தா இப்போ முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல வெற்றிகள் கிடைக்கும். பெண்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவ வேலை, commission agency, real estate business, police வேலை, கட்டிடத்துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா அது வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம். அஸ்வின்ல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், தனிமையை விரும்புவாங்க. பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். என் வழி தனி வழின்னு சொல்லுவாங்க. இதுலையுமே ஒரு தனிமை, தன்மானம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த அஸ்வின்ல பிறந்தவங்க தான். இனிமே இவங்களை எதிர்காலம் எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல நல்லா எடுக்கக்கூடிய முயற்சி, வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில ஒரு மாற்றங்கள், வேலை மாற்றம், இடமாற்றம், பூமி மாற்றம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா வருது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில ஒரு தடைகளை நீக்கி நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வருமான இன்கம் சார்ந்த விஷயம் இப்போ கொஞ்சம் பெருக்கி கொடுக்குறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் அந்த நட்சத்திரம் உங்க நட்சத்திர நீசமாகறதால கொஞ்சம் கவனமா இருக்கும். எதுல நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோக உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட எதிராக ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே ஒரு வெற்றியா வருது உங்களுக்கு. பரணியில பிறந்தவங்க இனிமே போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா வரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி பாருங்க ரொம்ப விரைய செலவை பார்த்துட்டீங்க. குடும்ப ரீதியில சரியா இல்லை, குடும்பத்துல ஒரு பிரச்சனை, தடை எல்லாமே பார்த்தீங்க. இனிமே தடைகளை பார்க்க மாட்டீங்க. எல்லாமே வெற்றியா வருது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. சுபகாரியம், சுப செலவு எல்லாமே உங்களுக்கு வரும். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.